வணக்கம். மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டிலிருந்து போதைப் பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்து கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்த ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சார திட்டத்தை செயற்படுத்துவதில் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களால் மேற்கொள்ளக்கூடிய பங்களிப்பு குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி anura kumara dissanayake போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்ற கும்பலின் நிதிபலம் என்பன பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, அரசு பொறிமுறை மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கூட வீழ்ச்சியடைய செய்து நாட்டையும் சமூகத்தையும் அழித்து வருவதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசு இந்த அச்சுறுத்தலுக்கு இனிமேலும் இடமளிப்பதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக இதற்கு அனைவரும் பங்களிப்பையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த இந்த குற்றங்கள் தற்போது நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்துள்ளது என்பதையும் அதற்கு போலீஸ், சுங்கம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்துள்ளார். மீண்டும் இவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு எதிர்கால சந்ததிக்காக இந்த தேசிய பேரழிவை தோற்கடிப்பதற்கு அனைவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள மறுக்க முடியாத பொறுப்பை ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தியுள்ளார். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க ஆகியோருடன் அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள், பொழுதுபோக்கு துறைசார் நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை நாடு முழுவதுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் ஆரம்ப நிகழ்வு எதிர்வரும் அக்டோபர் முப்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நடைபெறவுள்ளது. நாட்டின் பல மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற வானிலை தொடர்ந்து மத்திய மலைநாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய தொடர் மழை பெய்து வருகின்றது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியான மழை காரணமாக மண்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர் மழையுடன் அடிக்கடி பனி மூட்டமும் காணப்படுவதால் வளைவுகள் நிறைந்த மலைநாட்டு வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மெதுவாக பயணிப்பதன் மூலம் வீதி விபத்துக்களை தவிர்க்க முடியும் என போக்குவரத்து போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹலஹல பிட்டவல ஹினிகத்தேன, கடவல, தியகல, வட்டவளை, ஹட்டன் ஆகிய பகுதிகளில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குடாகம, கொட்டகலை, தலவாக்கலை, ரதல, நானுஓயா ஆகிய பகுதிகளிலும் அடிக்கடி பனிமூட்டம் காணப்படுகின்றது. இவ்வீதிகளில் பல இடங்களில் மண் திட்டுகள் சரிந்து விழுந்துள்ளதுடன் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. இந்த வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய மலைநாட்டின் நீரேந்து பிரதேசங்களில் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக நீர்வீழ்ச்சிகள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து வருகின்றது. விமல சுரேந்திர, காசல்ரி, லக்ஷபான, நவலக்ஷபான, கெனியோன், மவுசாக்கலை, மேல்கொத்மலை, பொல்பிடி ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மழை வீழ்ச்சி மேலும் அதிகரித்ததால் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் எந்த நேரமும் திறக்கப்படலாம் என்பதால் நீர்த்தேக்கங்களுக்கு கீழே உள்ள ஆறுகளுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என பொறுப்பு பொறியியலாளர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் திருமண கணிசமாக குறைந்துள்ளதாக மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் சமீபத்தில் தரவுகளை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி தொன்னூறு திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் எட்டு சதவீதம் குறைவாகும் என தரவு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியின் காலத்தில் நாடு முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து நூற்று நாற்பது திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. முன்னதாக வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ புள்ளி விவர தரவுகளின்படி பிறப்புகளின் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து எழுநூற்று அறுபத்தொரு பிறப்புகள் பதிவாகியுள்ளன. இது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பதிவான மூன்று லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஆறு பிறப்புகளுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க அளவில் குறைவானது என தரவுகள் குறிப்பிட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி தொடங்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெறும் என கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை நடைபெறும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தைந்து மையங்களில் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு எதிராக அரசால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கவை என்றாலும் அதனை காரணமாக கூறி பொது வழிகளில் பட்டப்பகலில் இடம்பெறும் படுகொலைகளை நியாயப்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி ஏ எம் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிப்பதற்கு பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசு நாடளாவிய ரீதியில் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன்படி பாதாள உலக குழு உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டும் வரும் அதேவேளை மறுபுறம் பாதாள உலக குழுவின் அடையாளப்படுத்தும் பலர் பொதுவெளியில் கொல்லப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அது மாத்திரமன்றி அரசு பொதுவெளியில் நிகழும் இவ்வாறான படுகொலைகளை பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கொல்லப்படுவதாக கூறி நியாயப்படுத்தி வரும் போக்கு தொடர்பில் பலரும் கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கருத்துரைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அரசால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை தாம் வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அதனை காரணமாக கூறி பொதுவெளியில் பட்டப்பகலில் இடம்பெறும் படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்கு அரசு முற்படுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என, மாறாக சட்டம் ஒழுங்கு உரியவாறு பேண வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த வருடத்தில் இதுவரை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இவ்வாறான கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன எனவும் இனிவரும் காலங்களில் இத்தகைய சட்டவிரோத படுகொலைகள் இடம்பெறுவதை தடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் சம்பளமாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் சீதுங்க ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நிர்ணயிப்பது அநீதி எனவும் ஊடகங்களிடம் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக மக்களுக்கு காகிதங்களை வழங்கிக் கொண்டிருக்காமல் காணி உரிமையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் இது தொடர்பில் தமது பாதீட்டு உரையில் ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இலங்கையின் வடகிழக்கு தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. குறித்த புயலுக்கு மொந்தா என பெயரிடப்பட்டுள்ளது. குறித்த புயல் உருவாகி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஐந்து மணிக்கு நிலவரப்படி புயலானது மட்டக்களப்பிலிருந்து கிழக்கே சுமார் ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. முன்னறிவிப்புகளின்படி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி இறுதியில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஒரு சூறாவளியாக வலுப்பெறும் என கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக ஐந்து எண் தொடக்கம் பதினெட்டு எண் மற்றும் எண்பது இ தொடக்கம் எண்பத்தைந்து இ எல்லைக்குட்பட்ட கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்களை எச்சரித்துள்ளது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் மீனவர்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னர் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து விலகிச் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்றும் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள ஆழமான கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கவும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. குறித்த காற்றழுத்த தாழ்வு புயலாக உருவாகி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திரா கடலோர பகுதியை நோக்கி நகரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடல், வங்கக்கடல் என ஒரே நேரத்தில் இரு கடல் பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகின்றது. தற்போது சென்னைக்கு தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோமீட்டர் தென் கிழக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. அரபிக்கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்கின்றது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இருபத்தி எட்டாம் தேதி வரை இடிமின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு உள்ளது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. உலகில் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் சில நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்று. சமீபத்திய இந்திய உடனான மோதலில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அணு ஆயுத எச்சரிக்கை விடுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பாகிஸ்தான் மற்றும் அண்டை நாடான ஆப்கானிஸ்தானுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகின்றது. பாகிஸ்தானின் அணு ஆயுத கட்டுப்பாடு அமெரிக்காவிடம் இருந்தது என முன்னாள் சிஐஏ அதிகாரி பரப்பு தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளது. யான் கிரியாகோ பதினைந்து ஆண்டுகள் சிஐஏ அமைப்பின் பணியாற்றியவர். மேலும் பாகிஸ்தானின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தலைவராக செயற்பட்டார். இதுகுறித்து பேசிய அவர், நான் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் பாகிஸ்தானில் இருந்தபோது பாகிஸ்தான் முன்னாள் ஜனாதிபதி பர்வேஸ் முஷரப் பாகிஸ்தானின் அணு ஆயுத கட்டுப்பாட்டை அமெரிக்காவிடம் வழங்கியிருந்தார். அணு ஆயுதங்களை பயங்கரவாதிகள் கைப்பற்றக்கூடும் என பரவிய தகவலை நம்பி அவர் இந்த முடிவை எடுத்தார். முஷரப்புக்கு அமெரிக்கா பல மில்லியன் டாலர்களை வழங்கி அவரின் ஒத்துழைப்பை பெற்றது. அமெரிக்கா செய்ய விரும்பியதை செய்ய அவர் அனுமதித்தார். சவுதி அரேபியா அவரை விட்டுவிடுங்கள் என கேட்டுக்கொண்டதால் போரில் பாகிஸ்தான் அணு ஆயுத வடிவமைப்பாளரான அப்துல் காதிர் கானை குறிவைப்பதிலிருந்து அமெரிக்கா விலகியது. நாங்கள் இஸ்ரேலிய அணுகுமுறையை எடுத்திருந்தால் அவரை கொன்றிருப்போம். அவரை கண்டுபிடிப்பது மிக எளிதாக இருந்தது. ஆனால் அது அமெரிக்காவின் தவறு. முஷரப் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதாக அமெரிக்காவுடன் நடித்து கொண்டே இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர பாகிஸ்தான் இராணுவ மற்றும் பயங்கரவாதிகளுக்கு அவர் ஆதரவளித்தார். அவர் அல்கொய்தா பற்றிய கவலைப்படவில்லை, இந்தியாவை பற்றியே கவலைப்பட்டார்.
இரண்டாயிரத்து ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிறகு இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனால் அது நடக்கவில்லை என அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். நன்றி.